உலகத்தை பீதியில் உறைய வைத்த புது வைரஸ். பெண்கள் மற்றும் குழந்தைகளை குறிவைத்து வேகமாக பரவி வரும் உயிர்கொல்லி. உடலை நடனமாட வைக்கும் வைரசுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா? கொரோனாவை போல் மேலும் பரவினால் என்ன ஆகும்? மேலும் ஒரு பேரழிவு தடுக்கப்படுமா? சீனாவின் ஊகான் மாகாணத்தில் தோன்றிய கொரோனா வைரஸ் சீனா முழுவதும் வேகமாக பரவியது. சீனாவில் தானே பரவியது என உலக நாடுகள் அசால்ட்டாக இருந்த நிலையில் காற்றை போல ஒவ்வொரு நாட்டுக்கும் அதிவேகமாக பரவியது. இதனால் உலக நாடுகள் ஊரடங்கு உத்தரவை போட்டு தங்கள் நாட்டு மக்களை காக்க பெரும் பாடுபட்டது. இருப்பினும் முதல் 2 கொரோனா அலை லட்சக்கணக்கான மக்களின் உயிரை பறித்தாலும் பலரது வாழ்வையும் சிதைத்தது. அதிலிருந்து மெல்ல மெல்ல உலக நாடுகள் மீண்டு வரும் நிலையில் மேலும் பல கொடூரமான வைரசுகள் புதிது புதிதாக தோன்றி உருவாகி வருகிறது. இந்த நிலையில் பெண்களை குறிவைத்து உடல் நடுக்கத்தை ஏற்படுத்தி நடனமாடுவது போல தோன்ற செய்யும் டிங்கா டிங்கா என்ற வைரஸ் தற்போது உகாண்டாவில் பரவி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளை குறிவைத்து இந்த வைரஸ் தாக்குவது தெரிய வந்திருக்கிறது. உகாண்டாவில் உள்ள புண்டிபுக்கியோ மாவட்டத்தில் சுமார் 300க்கும் அதிகமானவர்கள் டிங்கா டிங்கா வைரஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. வைரஸால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு வார காலத்துக்குள் குணமடைந்து விடுவதாகவும் புண்டிபுக்கியோ மாவட்டத்தை தவிர வேறு எங்கும் இந்த நோய் பரவவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோய் பாதிக்கப்படுபவர்களுக்கு ஆன்டிபயோட்டிக் மருந்துகளை மட்டும் அளித்து வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 1518ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் டான்சிங் பிளேக் எனப்படும் நோய் பரவியதாகவும் அந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களது கட்டுப்பாடின்றி உயிரிழக்கும் வரை தொடர்ந்து ஆடிக்கொண்டே இருந்ததாகவும் கூறப்படுகிறது. தற்போது ஏற்பட்டுள்ள டிங்கா டிங்கா நோய் பாதிப்பாலும் சிலர் ஆடிக்கொண்டே இருப்பதால் இதற்கு டான்சிங் பிளேக் காரணமா என ஆராய்ச்சியாளர்கள் மிக தீவிரமாக ஆராய்ந்து வருகின்றனர்.
தினமும் ஒரு பெண்ணிடம் தகராறு செய்து தரத்தரவென இழுத்துச் சென்று கொடுமைப்படுத்தும் 60 வயதான தாத்தா. மறைத்து பார்த்தும் மறையாத சிசிடிவி கேமராவை அழிப்பதற்காக செய்த ஷாக்கிங் செயல். இருசக்கர வாகனங்களை பற்ற வைத்து எலும்புக்கூடாக மாற்றி ஆட்டோவையும் சேதப்படுத்திய பேரதிர்ச்சி. மனைவி இறந்ததும் மதுபோதைக்கு அடிமையாகி தாத்தா செய்த பகீர் செயல். சென்னை கீழ்ப்பாக்கம் அடுத்த டிபி சத்திரம் பகுதியில் வினோத் என்பவரது வீட்டில் 60 வயதான முதியவர் நடராஜன் என்பவர் வாழ்ந்து வருகிறார். இவர் அப்பகுதியில் சமீப காலமாக பல அதிர்ச்சிகரமான செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளார். ஆம், மதுபோதையில் அங்குள்ள பெண்களிடம் தினமும் தகராறில் ஈடுபட்டது மட்டுமின்றி வீட்டில் இருந்து பெண்ணை தரத்தரவென வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்றுள்ளார். மேலும் அதற்கு ஆதாரமாக இருந்த சிசிடிவி கேமராவையும் அவர் அழிக்க பார்த்துள்ளார். ஆம், முதலில் அதை துணியை போட்டு மறைக்க பார்த்துள்ளார். பின்னர் கம்பை வைத்து அதை அகற்றவும் முயன்றுள்ளார். இது மட்டுமின்றி அந்த வீட்டு பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள இருசக்கர வாகனங்களை நள்ளிரவு வேளையில் ரகசியமாக சென்று அவர் கொளுத்தி போட்டு எரித்து சேதப்படுத்தியுள்ளார். முக்கியமாக அங்கிருந்த ஆட்டோவையும் அவர் சேதப்படுத்தி இருக்கிறார். இதனால் அந்த பகுதி மக்கள் யாவரும் மிகுந்த அச்சத்தில் இருந்துள்ளனர். மேலும் அவர்களுக்கு பெரும் தொந்தரவாகவும் இருந்துள்ளது. இதனையடுத்து போலீசாரிடம் அவர்கள் புகாரும் தெரிவித்த நிலையில் போலீசார் தலைமறைவாக இருந்த நடராஜனை கைது செய்து விசாரணையும் செய்தனர். அப்போது பல திடுக்கிடும் தகவல் வெளியானது. ஆம், இவரது மனைவி சமீபத்தில் உயிரிழந்ததாகவும் அதன் பிறகு மதுபோதைக்கு இவர் அடிமையானதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. பின்னர் வீட்டின் உரிமையாளர் லீஸ் பணத்தை கொடுத்து விடுகிறோம், வீட்டை காலி செய்யுங்கள் என்று கூறியதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து லீஸுக்கு கொடுத்த 6 லட்சத்தை தராததால் இப்படி அராஜகம் செய்ததாகவும் தற்போது அவர் வாக்குமூலம் கொடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த ஒரு சம்பவம் தான் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. பாதிக்கப்பட்ட நபர்கள் தங்களுடைய தரப்பை குற்றச்சாட்டாகவும் முன்வைத்துள்ளனர். இது பற்றி குற்றம் சாட்டப்பட்ட நபர் விளக்கமும் கொடுத்திருக்கிறார். மேலும் இது குறித்து போலீசார் தீவிரமாகவும் விசாரணை செய்து வருகின்றனர். அதன் பிறகு முழுமையான விவரமும் தெரிய வரும்.